முதல்வராக இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்று அதன் பிறகு உதயநிதி ஸ்டாலின் சிறிது நாட்கள் அது சிறிது மாதங்கள் கழித்து உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வேண்டுமா என்ற ஒரு விவாதம் அந்த திராவிட முன்னேற்ற கட்சிக்குள்ளே இருக்கிறது சொல்லுகிறார்கள். ஒருவேளை தேர்தலுக்கு உடனே, தேர்தல் முடிந்த உடனேயே வந்து முதல்வர் முகமாக உதயநிதி ஸ்டாலினை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அப்பொழுது அப்பா ஸ்தானத்திலிருந்து நான் கேட்டுக்கொள்ளுகிறேன், உதயநிதி ஸ்டாலின் முதல்வராக நீங்கள் வாக்களியுங்கள் என்று கூட தேர்தல் பிரசாரங்கள் வியூகங்கள் வகுப்பதற்கான ஒரு திட்டமும் இருப்பதாக சொல்லுகிறார்கள். இந்த விஷயங்களை மனதில் கொண்டுதான் இந்த அப்பா ஸ்டாலின் என்ற ஒரு பேச்சு தொடங்கி இருக்கிறது. அதை முதல்வரே கூட காணொலியில் வெளியிட்டு மக்களிடையே இப்படி ஒரு கருத்து நிலவ
அந்த மார்க்கெட்டிங்.
பிம்பத்தை கிரியேட் பண்ணி இது மேலும் மேலும் மக்கள் வலுவாக இதை பேசுவதற்கான வழி செய்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். இனிவரும் காலங்களில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் பிரசாரம் சம்பந்தப்பட்ட காணொலிகள்.